முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அந்த இடத்துக்கு நான் போராடினேன். போராடி அப்போ அங்கே அவங்க ஐயா அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் கட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொன்னாங்க. நாங்கள் பிடிச்ச உடனே நாங்கள் எங்களுக்கு இந்த இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாதாடினோம். கொஞ்சம் தூரமாக வாதாடிட்டாலும் அப்புறம் திரும்ப நான் என்ன வந்து விட இந்த குடிசுகளை போட்டு உட்கார்றதுக்கு ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் சார் இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கொடுத்தது கிடையாது. இன்னைக்கு தான் எங்களுக்கு நல்ல புண்ணியமாக நல்லா சாமி எங்களுக்கு உதவி கொடுத்தது. இதுவரையும் நாங்கள் போராடினதுக்கு எங்களுக்கு பட்டா கைக்கு வந்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்.
மழை காலத்தில் ரொம்ப தண்ணியாக தான் வரும். நாங்கள் ரொம்ப கஷ்டமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். பிள்ளைங்க கூட இருட்டுக்குள்ளே தான் படிச்சுட்டு இருப்பாங்க.
எங்கள் ஊர் பேர் வந்து செல்லா காலனி. நாங்கள் இது வரைக்கும் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு ஆறு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் தான் எழுதுவோம். அதுக்கப்புறம் லைட்லாம் ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எழுதணுன்னா கூட ஏதாச்சும் மெழுகுபத்தி இந்த மாதிரி தான் வச்சு எழுதணும். நினச்சி கூட பார்க்கல. அவர் வந்து வீடு தேடி வந்து பட்டாலாம் கொடுத்துட்டு போனார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்கு இங்கே ரை ரைட் வசதி கிடையாது. இந்த சோலார் லைட்டு போட்டிருக்காங்க. ஏழு மணி வரைக்கும், ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும், ஆறரை வரைக்கும் தான் எரியும். அது ஏழு மணிங்கிறதே கூடுதல். அதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க படிக்க முடியாமல் வீட்டில் மெழுகுதிரி வச்சுருப்போம். அதை எடுத்து பொருத்தி வச்சுக்கிட்டு அடுப்பு வேலை கூட செய்ய விடாமல் அதை வாங்கி வச்சு படிக்குங்க. நாங்கள் என்னடா செய்யறது, நம்ம பிள்ளைங்க படிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு அதை நாங்கள் கொடுத்துட்டு அந்த தீய வெளிச்சத்தை வச்சுட்டே நாங்கள் சோறு குழம்பு காய்ச்சுங்க. எங்கள் வீட்டில் பொம்பளை ஆளுங்க இப்படியெல்லாம் இருந்ததில் இன்னைக்கு எங்களுக்கு இந்த இதை கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு கையால் இடம் எங்களுக்கு கிடச்சிருச்சுங்கிற ஒரு மகிழ்ச்சியோட ரொம்ப சந்தோஷத்தோடு நாங்கள் இருக்கிறோம்.
சில பேர்த்துக்கு வந் வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. உங்களுக்கு இது செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கேயே இருந்ததுலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுதான் சொன்னாங்க வந்தவங்கெல்லாம். இப்போ வந்து எங்களுக்கு பட்டா கிடைக்கிறதுனால பட்டா கொடுக்குற வந்திருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி.
நான் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்தே ரொம்ப வறுமையில் தான் இருந்தோம். மழை தண்ணி பெய்யலைன்னா கா வீட்டுக்குள்ளே ரொம்ப தண்ணி வந்துடும், பாம்பு அது இதுன்னு வந்துடும். பிள்ளைகளை வச்சு நாங்கள் சேஃப்டி இல்லாமல் தான் இருந்தோம். இப்போ சார் வந்து எங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு பட்டாலாம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு இப்படிலாம் பண்ணி கொடுத்துட்டோம், எங்களை கூப்பிடுவீங்களான்னு கூட கேட்டார். அவர் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தா நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து போவோம்.